வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு வாரியார் சுவாமிகளின் உரையிலிருந்து ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்கிறோம். 4 என்ற எண்ணின் சிறப்பு பற்றி வாரியார் சுவாமிகள் கூறிய இந்த விளக்கத்தை நாம் சிந்திக்கலாம். வேதம் 4, ரிக் யஜுர் சாம அதர்வண வேதம், 4 வேதங்கள். திசைகள் 4, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. யுகம் 4, கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். ஆண்டவனை அடைய மார்க்கம் 4, தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். பெண்கள் நால்வர், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. தசரதனின் மகன்கள் நால்வர், ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருக்னன். பிறப்பு 4, அண்டஜம், ஸ்வேதாஜி, முத்பிஜாம், ராஜயுகம். எழுத்து 4, உயிர்மெய், உயிர்மெய் ஆயுதம், 4 எழுத்து. சொல் 4, பெயர் சொல், இடைச்சொல், உரிச்சொல், வினைச்சொல். பாட்டு 4, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, ஆசிரியப்பா. வணங்க வேண்டிய இறை தெய்வம் 4, மாதா பிதா குரு தெய்வம். ஜாதிகள் 4, தேவ மனித மிருக பட்சி. குலம் 4, அந்தணன், அரசன், வைசியன், வேளாளன். ஆசிரமம் 4, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம்.
தாவரம் நான்கு நிலையில் அனைத்துமே வருகிறது. அரும்பு, மலர், காய், கனி. பால் நான்கு விதமாக மாறுகிறது. பால், தயிர், வெண்ணெய், நெய். பஞ்சு நாலு விதமாக மாறுகிறது. பஞ்சு, நூல், துணி, சட்டை. இறுதியில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இறுதி ஊர்வலத்தை நடத்துவது, எடுத்துச் செல்வது நால்வர்தான் என்று முடிக்கிறார். ஆக நாலு என்கிற எண்ணுக்கு உள்ள சிறப்பை வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவும் போது நமக்கு சொன்ன இந்த கருத்தை இன்றைக்கு சிந்தனையாக சிந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.